இந்திய அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத தலைவரான ப. சிதம்பரம் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் 7 முறை வெற்றி கண்டு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். 4 முறை நிதித்துறை அமைச்சராகவும், உள்துறை, கார்ப்பரேட் துறை, சட்டம் ஒழுங்கு, வணிகத்துறை, பென்ஷன் துறை என தலா ஒரு முறை இந்த துறைகளில் அமைச்சர் பதவி வகித்துள்ளார். 2 முறை தொடர்ந்து மாநிலங்களவை எம்பியாக பதவி வகித்து வருகிறார். மாநிலங்களவை எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் பதவி வகித்து வருகிறார். காங்கிரஸில் அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய இவர் தமிழ் மாநில காங்கிரஸ், இவர் தொடங்கிய காங்கிரஸ் ஜனநாயக பேரவை என கட்சிகள் மாறி தற்போது காங்கிரஸிலே செயல்பட்டு வருகிறார். இவர் மகனான கார்த்தி சிதம்பரம் அவர் தந்தை வென்ற அதே சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் எம்பியாக கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் இவர் பெயர் சிபாரிசு செய்யப்படுகிறது. தமிழக அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத அரசியல் தலைவர். அறந்தாங்கி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு 6 முறை எம்எல்ஏவாக வெற்றி கண்டுள்ளார். அதிமுகவில் அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய இவர் துவங்கிய எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றம் கழகம், பிறகு பாஜகவில், தற்போது காங்கிரஸ் என கட்சி மாறிய இவர் துணை சபாநாயகர், தமிழக அமைச்சர், மத்திய அமைச்சர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என பல பொறுப்புகளை வகித்த சு. திருநாவுக்கரசர் 2 முறை மக்களவை எம்பியாகவும் ஒரு முறை மாநிலங்களவை எம்பியாகவும் இருந்துள்ளார். திருநாவுக்கரசரின் மகனான எஸ்.டி. ராமச்சந்திரன் அதே அறந்தாங்கி சட்டமன்ற இடைத்தேர்தலில் 2021ஆம் ஆண்டு போட்டியிட்டு வெற்றி கண்டு தற்போது சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். இந்திய அரசியல் வரலாற்றில் மிக முக்கிய அரசியல் தலைவரான வாழப்பாடியார் என கட்சியினரால் அழைக்கப்படும் வாழப்பாடி கே. ராமமூர்த்தி தொடர்ந்து 6 ஆண்டுகள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பதவி வகித்துள்ளார். காங்கிரஸில் இருந்து பிரிந்து தமிழக ராஜீவ் காங்கிரஸ் என கட்சி ஆரம்பித்து தேர்தலை சந்தித்துள்ளார். 2002ஆம் ஆண்டில் அதே அவருடைய கட்சியை காங்கிரஸில் இணைத்து விட்டார். 6 முறை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள இவர் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி கண்டது குறிப்பிடத்தக்கது. 2 முறை மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். இவரது மூத்த மகனான வாழப்பாடி ராமசுகந்தன் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவராக தற்போது பதவி வகித்து வருகிறார். இவர் 2014ஆம் ஆண்டு அவர் தந்தை முதல் முதல் வெற்றி கண்ட அதே தருமபுரி தொகுதியில் எம்பியாக போட்டியிட்டு தோல்வியடைந்தார். போன மாதம் சென்னை வெள்ள பாதிப்பில் பாதிப்படைஞ்ச அப்போது வேளச்சேரி எம்எல்ஏ கடல் நீர் உள் வாங்கலன்னு கூலாக சொன்னார். அதை கேட்ட பொதுமக்கள் கடுப்பை அவர்கிட்ட கூச்சல் போட்டாங்க. யாருப்பா இவருன்னு பார்த்தா காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ ஹசன் மௌலானா. அதுவும் இவர் ஒரு வாரிசு அரசியல்வாதி. ஹசன் மௌலானாவுடைய அப்பா தான் ஆர்.என். ரஷீத். இவர் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர். 2 முறை நாடாளுமன்ற எம்பியாகவும் ஒரு முறை தமிழக சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. கட்சியில் பல பதவிகளை வகித்திருக்காரு. அவர் சார்ந்த சமூகத்தை பல பதவிகளை வகித்துள்ளார்.
இவருடைய மகன் ஹசன் மௌலானா வாரிசு அரசியல் மூலமாக காங்கிரஸ் வேளச்சேரியில் 2016 மற்றும் 2021 சீட்டு கிடச்சிருக்கு. 2021 திமுக கூட்டணியில் வேளச்சேரி தொகுதி எம்எல்ஏ ஆகிறாரு. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் இளைஞரணி தலைவராகவும் பதவி வகிக்கிறார். இப்படி இருக்கிறப்போ எப்படி இவர்கிட்ட இருந்து பொறுப்பான பதில் எதிர்பார்க்க முடியும்? தவறு மக்கள் மேலே தானே. மறைந்த முன்னாள் கன்னியாகுமரி நாடாளுமன்ற எம்பி மற்றும் தொழிலதிபரான எச். வசந்தகுமார் 2 முறை தமிழக சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் செயல் தலைவராகவும் துணைத் தலைவராகவும் பதவிகளை வகித்துள்ளார். இவர் கொரோனாவால் 2020ஆம் ஆண்டு மரணமடைந்த பின் நடந்த இடைத்தேர்தலில் இவர் மகனான விஜய் வசந்த் நடிகருமான இந்த தேர்தலில் மகத்தான வெற்றியை பதித்துள்ளார். விஜய் வசந்த் தற்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் பதவி வகித்து வருகிறார்.